வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தனார் அடிப்படை பயிற்சி வீடியோ. இது வந்து புதுசாக தொழில் பழகிறவங்களுக்கு, ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரிந்து கொள்கிறது ஒரு வீடியோ தான் இது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா தூக்கு பார்ப்பது எப்படி, தூக்கு நூல் பார்ப்பது அல்லது தூக்கு நூல் பிடிப்பது எப்படி என்பது இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கட்டிடம் வந்து நேராக செங்குத்தான முறையில் நேராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவை வந்து இந்த தூக்கு நூல். இதை வச்சு தான் ஒவ்வொரு கல்லுக்கும் நம்ம தூக்கு பார்த்து தூக்கு பார்த்து கட்டடத்தை கட்டுவோம். அப்படி கட்டுறதுனால தான் வந்து கட்டடம் பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்குது. செங்குத்தான முறையில் நேராக சாய்வு இல்லாமல் கட்டடம் சாயாமல் நேராக நிற்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமாக தோன்றுவது இந்த தூக்கு நூல் தான். இந்த தூக்கு நூல் இருந்தால் தான் நம்ம வந்து கட்டடத்தை நேரான முறையில் நம்ம கட்ட முடியும். பில்லர் போட்டு கட்டுறதா இருந்தால் பில்லருக்கு முதல் நம்ம தூக்கு பார்த்துடணும். தூக்கு பார்த்துட்டு நம்ம செங்கக்கட்டு கட்டலாம். இன்றைக்கி இந்த தூக்கு நூல் பார்ப்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். தூக்கு கொண்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 20 வருஷம் ஆச்சு இந்த தூக்கு நூல் கொண்டு வாங்கி. 2003 வாங்கினது, 20 வருஷமாச்சு. இது ஒரு பழமையான தூக்கு குண்டுன்னு சொல்லலாம். இதுக்கு பிறகு நிறைய வாங்கி வச்சுருக்கிறேன். வாங்கி வச்சு வீட்டில் இருக்குது, பில்டிங்கில் இருக்குது. ஆனால் இது வந்து நான் வந்து வேலை பழகிறதுக்கு மொத மொத வாங்கின தூக்கு நூல். இது எனக்கு விடுறதுக்கு மனசில் எந்த பொருளையும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் பார்ப்பேன். அதனால் வந்து இதை நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் தூக்கு குண்டு வாங்கினீங்க அப்படின்னா கனமானதாக வாங்கிக்கோங்க. அதாவது கட்டையை விட இந்த குண்டு வந்து நல்லா வெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து மேலேருந்து நம்ம நூல் இறக்கும்போது நமக்கு கீழே நல்லா வெயிட்டு போய் நல்லா நமக்கு பார்க்கலாம். சரி, இதில் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று உள்ளே வரணும், இல்லைன்னா வெளியே போகணும். அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணிடுங்க. ஓகே, மாதத்தில் ஒரு நாள் கொத்தனார் பயிற்சி வீடியோ நடத்தணும்னு எனக்கு விருப்பம். வர்ற மாதத்தில் கண்டிப்பான முறையில் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கீரனூர் பகுதியில் நடக்கும்னு நினைக்கிறேன். பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் உங்கள் ஊரில் கொத்தனார் பயிற்சி நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மக்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படி என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அதாவது நம்ம மூலமாக நிறைய கொத்தனார்கள் எழும்பணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. இங்கே ஏற்கனவே இருக்கிற கல்லை வச்சு தான் நான் வந்து கட்டடம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து தூக்கு நூல் பார்ப்பது எப்படிங்கிறதான் மெயினாக அந்த உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி வீடியோ. மணலை நனைச்சிக்கோங்க, செங்கலையும் நனைச்சி கட்டிக்கோங்க.
இன்றைக்கி மெயினாக சொல்லிக் கொடுக்குறது வந்து கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா தூக்கு நூல் பார்ப்பது எப்படி அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ. வர நாட்களில் மற்ற வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். உங்கள் ஊரில் வந்து பயிற்சி நடத்தணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு 3-4 பேர் அங்கே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்கள் இடத்துக்கே வந்து பயிற்சி கொடுத்துடலாம். இங்கே இருக்கிற கல்லை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வந்து கீழே இருக்கிற கல்லுக்கு வந்து நம்ம தூக்கு பார்க்க முடியாது, சரியா? ஏன்னா தூக்கு குண்டினுடைய கல்லை விட வந்து தூக்கு குண்டினுடைய உயரம் அதிகம். அதனால் கீழே இருக்கிற கல்லுக்கு தூக்கு பார்க்க முடியாது. இப்போ நம்ம மேலே உள்ள கல்லுக்கு தான் இப்போ தூக்கு பார்க்க போகிறோம். இந்த இப்படி பார்க்குறோம். இப்படி கட்டையை இப்படி பிடிச்சிக்குங்க. கட்டையை இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே இந்த கையில் வந்து தூக்கு கட்டை இருக்கணும், இந்த கையில் வந்து கல் அப்படியே நகட்டணும். ஓகே, இப்போ பார்த்தீங்களா, இப்படி தான் இந்த முறையில் தான் அது பண்ணணும். இப்போ வந்து ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும். கொஞ்சம் கிட்ட வாங்க தம்பி. அதாவது ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும். இப்படி ரொம்ப வெளியே போச்சு அப்படின்னா கல்லை உள்ளே தள்ளணும். இப்படி கொண்டு ஒட்டிருச்சு அப்படின்னா கல்லை வெளியே இழுக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள், ஒட்டி ஒட்டாமல் இருக்குது, பார்த்துட்டேன். அடுத்து இந்த கார்னர் பார்க்கணும். இந்த கார்னர் பார்த்துட்டோம். அடுத்து இந்த சைடு, அவ்வளோதான். இப்படி தான் பார்க்குறது. கட்டை இப்படி பிடிச்சிக்கோங்க. புதுசாக பழகிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அது போக போக நம்ம பழகிக்கலாம். ஒட்டி ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த லாஸ்ட்டு பார்க்கணும். எப்பயுமே தூக்கு பார்க்குறது வந்து இந்த கடைசி, இந்த லாஸ்ட்டு, இந்த கடைசியில் இன்னும் 2 கல் வச்சிங்கன்னா அந்த லாஸ்ட்டு, இந்த லாஸ்ட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம மட்டைக்கம்பு அணைச்சிக்கலாம். மட்டைக்கம்பு அணைக்கிறத பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த மெத்தட் தான் நான் ஒரு கல் மட்டும் உங்களுக்கு வச்சு நான் காட்டிடுறேன். தூக்கு இந்த மெத்தடில் தான் நம்ம தூக்கு பார்க்கணுங்கிறது. சுவர் பூசுறதை பற்றி வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் சொன்னீங்க. இப்போதைக்கு அந்த மாதிரி ஒர்க்கு இல்லை எங்கே சொல்லிக் கொடுக்குற மாதிரி. கண்டிப்பான முறையில் சுவர் பூசுறது எப்படின்னு வர நாட்களில் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இந்த ஒரு கல் மட்டும் வச்சுருவோம். இங்கே இருந்த கல்லை வச்சு நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ கீழே வந்து குண்டு வந்து என்ன செய்யுது, முட்டிக்கிட்டு இருக்குங்க. அப்போ அதை வந்து மேலே இருக்கிற கல்லை வெளியே இழுக்கணும். இப்போ வந்துருச்சா? அவ்வளோதான். அதே மாதிரி இது இந்த சைடும். இப்போ எப்படி இருக்குது? கல் கொஞ்சம் வெளியே போகணும். வெளியே போச்சுன்னா குண்டு ஆட ஆரம்பிச்சிடும். ஆட ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இந்த மெத்தேடு தான். இப்படியே நம்ம தூக்கு பார்த்துக்கிட்டு கட்டடம் கட்டும்போது கட்டடம் வந்து நேராக நமக்கு கிடைக்கும், சாய்வு இல்லாமல்.